எல்லாம் நல்லா இருக்கேளா? வாங்க, இன்னைக்கு என்ன சமைக்கிறோம்னு பார்த்தா இந்த காய்கறி எல்லாம் போட்டு அருமையாக ஒரு குழம்பு வைப்போம் வாங்க.
ஆமாம், என்ன குழம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா poricha kulambu தாங்க நம்ம வைக்க போகிறோம். ஏற்கனவே நம்ம ஷார்ட்ஸில் போட்டிருந்தோம். சில பேர் பொரிச்ச குழம்புனா என்னான்னு தெரியாது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. சில பேர் ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்புறம் தெளிவாக ஒரு நாளைக்கு வீடியோ போடுங்கக்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. சரி, அதனால் இன்றைக்கி ஒரு வீடியோவாகவே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். இந்த பொரிச்ச குழம்புக்கு காய் ரொம்பவே முக்கியம். எப்படின்னா அதுக்கான காய் போட்டால் தான் அந்த பொரிச்ச குழம்புக்கு நல்லாயிருக்கும். என்ன காய்னா இந்த மாதிரி கத்திரிக்காய், இந்த மாதிரி சொர பிஞ்சி, இந்த புடலம் பிஞ்சி இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி பிஞ்சு காயாக இருக்கணும். இந்த புடலம் பிஞ்சு மட்டுமே போட்டு பொரிச்ச குழம்பு வச்சிங்கனாலே அவ்வளோ அருமையாக இருக்கும். அப்புறம் பீக்கங்காய் இந்த மாதிரி காய் போட்டுக்கணும்.
பீக்கங்காய்,
சுண்டைக்காய், அவரைக்காய் இந்த மாதிரி காய் போட்டுக்கலாம். அப்புறம் வந்து மாங்காய், முள்ளங்கி, கேரட்டு அந்த மாதிரி காயெல்லாம் பொரிச்ச குழம்புக்கு அவ்வளோவா நல்லா இருக்காதுங்க.
இதே இப்போ பட்டையை செத்தி விடுவோம். செத்தி விட்டு கொஞ்சம் கொஞ்சம் அரிஞ்சுக்குவோம்.
எல்லா காயிலையும் கொஞ்சம் கொஞ்சம் அரிஞ்சு எடுத்துக்குவோம். ரொம்பவே அருமையாக இருக்குங்க. எல்லா காயிலையும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வச்சோம்னாக்கா உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். வச்சோம்னா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. வாங்க எப்படி வைக்கிறோன்னு பார்த்துடலாம்.
இந்த பட்டையை செத்தி வைக்கிறேன், வதக்கு ஒரு துவையற நான் அரியிறேன், போய் குழம்ப கரைச்சிக்கிட்டு
அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமா?
சொல்லிவிடுவோம்மா.
ரேவதி சங்கருங்கிறவங்களுக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு குழந்த சட்னா குழந்த கடை பாக்கியம் இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அவங்களையும் நல்லா வேண்டிக்கிட்டு சட்னா குழந்த பாக்கியம் கிடைக்கணும். இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் சங்கர்னு ஒருத்தவங்க, இலக்கியான்னு ஒருத்தவங்க அவங்களுக்கு 18ஆம் தேதி பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கும் வாழ்த்து சொல்லிவிடுங்க.
அவங்க ரெண்டு பேருக்குமே நோய் நொடி இல்லாமல் 100 ஆண்டு வாழணும்னு அந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ குழம்பு கரைக்கிறதுக்கு ஒரு 3 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம எடுத்து வச்சுருக்க காய் எல்லாமே தண்ணி விடுற காய், அதனால் இது போதும். ஒரு 5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் குழம்பு வைக்கிறேன். இப்போ இதுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் பார்த்திங்களா எப்படி இருக்குன்னு கலரு. நம்ம வீட்டு குழம்பு சுவைக்கு வந்து இந்த மசாலா தாங்க ரொம்பவே முக்கிய காரணம். ஏன்னா நம்ம எல்லாமே திருவையில் அரைக்கிறதுனால ரொம்பவே சுவையாக இருக்கும். இது சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு தெரியும். 2 ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு 3.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் போட்டுக்கிறேன். சாப்பிட்டு பார்த்தவங்க திரும்பவும் அவங்க நல்லா இருக்குன்னு சொல்லிவிட்டு அவங்க சொந்தக்காரவங்களுக்கெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குன்னு சொன்னது ரொம்பவே சந்தோஷம். அப்புறம் 2 தக்காளி பழம் போட்டுக்கலாம். நல்லா பழுத்த பழமாக 2 பழம் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம புளி கரைக்கலை, அதனால் பெரிய பழமாக 2 பழம் போட்டு கரைச்சிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அவ்வளவுதாங்க. அப்புறம் குழம்பு தூள்னா என்ன, தனி மிளகாத்தூள் மல்லித்தூள்னா என்ன அப்படின்னு கேட்டிருக்கீங்க. எல்லா குழம்புக்கும் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. எல்லா குழம்புக்குமே வைக்கிற மாதிரி தாங்க நம்ம மசாலா ரெடி பண்ணியிருக்கோம்.
குழம்பு தூள்னால் எல்லாமே ஒன்றா கலந்து அரைச்சி கேட்குறாங்க, அதுதான் குழம்பு தூள் அப்படின்னு சொல்கிறோம். இது அதுலேயும் எல்லா அரை ஜாமானும் போட்டு தான் அரைச்சிருக்கோம். தனி மிளகாத்தூள் மல்லித்தூள்லையும் நம்ம மல்லியில் எல்லாமே கலந்து தான் அரைச்சிருக்கோம். மிளகாத்தூளில் வந்து பெருஞ்சீரகம் மட்டும் போட்டு அரைச்சிருக்கோம். ஏன்னா நம்ம வறுவலுக்கெல்லாம் மிளகாத்தூள் மட்டும்தான் போடுவோம். அதனால நம்ம காரம் கூட குறைச்ச போட்டுக்கலாம். மீன் குழம்புக்கெல்லாம் கொஞ்சம் அதிகமாக போடுவோம். எந்த குழம்புக்கு காரம் அதிகமோ அதுக்கு போட்டுக்கலாம், கம்மியாக போடுறதுக்கு கம்மியாக போட்டுக்கலான்னு தான் நான் தனித்தனியாக அரைச்சி வச்சுக்கிட்டு நாங்கள் யூஸ் பண்ணுறோம். சில பேர் கலந்த தூள் தாங்க எங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் எல்லாமே நம்ம கலந்து அரைச்சி கொடுக்குறோம். அவ்வளவுதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் இல்லை. அந்த குழம்பு தூளும் எல்லா குழம்புக்கும் யூஸ் பண்ணலாம். இந்த தனி மிளகாத்தூள் மல்லித்தூளுமே எல்லா குழம்புக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். வேறு ஒன்றும் இல்லைங்க. வாங்க இப்போ தாளித்து விட்டுடலாம். தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது பொரிச்ச குழம்புன்னு சொல்லுவாங்க, புளி இல்லாத குழம்புன்னு சொல்லுவாங்க. அம்மா என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா கீரை அரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. கீரை கிடையிறதுக்கு கீரை, அப்புறம் வாழைப்பூ வர இருக்குது. வாழைப்பூ வடை தான் செய்ய போகிறோம் இன்றைக்கி, அதான் அரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் போட்டுக்கிட்டு இப்போ கரைச்சி வச்ச குழம்ப ஊற்றிடலாம். அவ்வளவுதாங்க பொரிச்ச குழம்பு. ஒரு கொதி வரட்டும். கொதி வந்தோடனே நம்ம காய்கறியெல்லாம் அரிஞ்சு வச்சோமா அதை போட்டுக்கலாம். ஒரு குண்டா இருக்குது பாருங்கள் காய் எல்லாம் அரிஞ்ச உடனே. இது மாதிரி நிறையா காய்கறி போட்டு வைக்கையில் குழம்பும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப சத்தானதாக இருக்கும். எல்லாத்தையும் அள்ளி போட்டுக்கலாம். சட்டியே கொள்ளாது போல இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது காய். வெந்ததுன்னா கொஞ்சமாக போயிடும். நல்லா ஒரு சட்டி வந்துருச்சு. இப்போ மூடி வச்சுருவோம். நல்லா கொதித்து காயெல்லாம் நல்லா வேகட்டும். சமையலோடு சேர்த்து அப்படியே நானும் எங்கள் வீட்டுக்காரவங்களும் வெங்காயம் உரித்தோம். வெங்காய வடகம் போடுறதுக்கு. இது பாருங்கள், இது நேற்று போட்ட வெங்காய வடகம். ஏற்கனவே வெங்காய வடகம் வீடியோ போட்டிருக்கோம். இது வரைக்கும் பார்க்காத நீங்கள் நம்ம சேனலில் செக் பண்ணி பாருங்கள். இந்த குழம்புக்கு ஒரு அரை முடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். இப்போ இதை அரைச்சி ஊற்றிக்கலாம். வேறு ஒன்றும் சேர்க்க வேண்டியதில்லை, தேங்காய் மட்டும் அரைச்சாலே போதும். இப்போ குழம்பு பாருங்கள் அருமையாக கொதிச்சுட்டு காயெல்லாம் நல்லா வெந்துட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த அரைச்சி வச்சோமா தேங்காய், அதை ஊற்றிடலாம். கொஞ்சோண்டு கழுவி ஊற்றிக்குவோம். இந்த தேங்காய் ஊற்றி ஒரு கொதி கொதித்தோடனே இறக்கிக்கலாம். எப்படி அருமையாக இருக்கா? நீங்களும் இந்த பொரிச்ச குழம்பை வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குங்க. இதில் வேணால் கொஞ்சோண்டு கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் சேர்க்கலை, சும்மா வச்சாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும்.
என்னம்மா குழம்பு வச்சுட்டியா?
ஆ வச்சிட்டோம்மா.
அருமையாக இருக்குது பொரிச்ச குழம்பு. நீங்களும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. குழம்ப பாருங்கள், காய்கறிகளை பாருங்கள். நீங்களும் இது மாதிரி வச்சு சாப்பிட்டு சொல்லுங்கள்.
முளைக்கீரை கடையில் இந்த வெயிலுக்கு கீரை தான் அதிகமாக சாப்பிட்ணும்.
நல்லா சத்தாக இருக்கும். ஆமாம் ஆமாம்,
அப்புறம் வாழைப்பூ வடை தட்டினேன்
அருமையாக இருக்கும்மா.
பாருங்க. வாழைப்பூ வடை அருமையாக சுட சுட சாப்பிட்டாச்சு.
ம்,
சுட்டு சுட்டு கொஞ்சம் ஆளுக்கு ஒன்று தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம்னு சாப்பாட்டுக்கு வச்சுருக்கோம்.
ஆமாம், நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். சரி,
எப்படி இருக்குது பாருங்கள் வாழைப்பூ வடை.
இது எல்லாம் பிடிச்சிருக்கா உங்களுக்கு? இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நீங்களும் இந்த மாதிரி பொரிச்ச குழம்பெல்லாம் வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.